லேர் உட்டியானோ. எல்லா சமூகத்துக்கும் எல்லா சம்பிரதாயங்களுக்கும் முகூர்த் வெட்டிங் ஜுவல்லரி கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல மட்டும்.
இந்த தங்கத்தை இங்க வைக்கிறதுக்கு பதிலா நம்ம மணப்புறத்துல வச்சா யோசிச்சு பாருங்க. மணப்புரம் கோல்ட் லோன். இனி எதுக்கு டென்ஷன்?
உங்க கனவுக்கு பணம் ஒரு தடையா இருக்கலாமா? அட்டிகா கோல்ட் கம்பெனிக்கு வாங்க, அம்மா கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்ல, வேற இடத்துல அடகு வச்ச உங்க தங்க நகைகளை மீட்டு அன்னைக்கு ஆன்லைன் ரேட்டுக்கே வாங்கி டிஃபரன்ஸ் அமௌண்ட்டை உங்ககிட்டே கொடுத்துருவாங்க.
என்ன ஒரே யோசனையாக உட்காந்துங்கிற?
அது ஒன்றும் இல்லைங்க. பிரபு சார் ஆட் பார்த்தேன். கல்யாண் ஜுவல்லர்ஸில் நகை வாங்க சொன்னார், வாங்கினேன். அப்புறமா பார்த்தா தாங்க தெரியுது, வீட்டில் நிறைய செலவு இருக்குது, நம்ம ஏன் நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தான் நம்ம விக்ரம் சாரோட ஆட் பார்த்தேன், மணப்புரம் ஜுவல் லோன். நகையை அடகு வைக்கலான்னு அடகு வச்சுட்டு வந்தேன். அடுத்தது வந்தால் வீட்டுக்கு வந்தால் இப்போது ஒரு ஆட் பார்த்தேங்க, நம்ம ராதிகா அம்மாவோடது. வேறு இடத்துல அடகு வச்ச நகையை கொண்டு வந்து விற்றுட்டா கையில் நிறைய காசு கொடுக்குறாங்களாம். அதுதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கேன்.
இதுக்கு தான் முதல்ல சொன்னேன், இந்த டிவியை பார்க்காதீங்க அப்பப்போன்னு சொல்லிட்டு. சீரியலை பார்க்குறது, அதில் வர விளம்பரத்தை பார்க்குறது, இதில் வாங்கன்றாங்க, அதில் வையன்றாங்க, அதில் விற்றுக்கங்கன்றாங்க. இதெல்லாம் சொன்னால் யார் கேட்குறீங்க? இப்போ தெரியுதா?
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது?
லாபமோ நஷ்டமோ நகையை விற்றுற வேண்டியது தான், வேறு என்ன வழி?